Good evening all. இன்றைக்கி நம்ம எமோஷ்னல் இண்டிபெண்டன்ட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். கூடவே நான் இன்றைக்கி என்ன குக் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். பொண்ணுங்க நிறைய படிச்சுக்கிட்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகாமல் வீட்டில் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக எமோஷ்னல் இண்டிபெண்ட்டாக எப்படி இருக்கிறதுன்னு தெரியணும். ஏன்னா எமோஷ்னலாக எப்படி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்ல பொண்ணுங்களுக்கு. உனக்கு தான் நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்களே, அவங்க தான் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களே, அழகான குழந்தைங்க வேற இருக்காங்க, காசுக்கு வேற பஞ்சம் இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தோடையும் ரொம்ப முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தங்க நமக்கு ஹாப்பினஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது. என்னதான் நம்மளோட ஃபேமிலி, ஹஸ்பண்ட் எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிட்டாலுமே நம்ம எப்போவுமே செல்ஃபாக எமோஷ்னல் வந்து ஹேண்டில் பண்ண பழகிக்கணும். அப்படியே நமக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் நாம் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைனா அதை நாமளே சொந்தமாக தீர்க்கிறதுக்கு பழகணும். எப்போவுமே அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. யாராவது உங்களை ஹேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணணும். செல்ஃப் வேலிடேஷனே போதும் அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்போவுமே அந்த இடத்த பாஸ் பண்ணி திரும்பவும் ரிவைண்ட் பண்ணி நாம் என்ன பண்ணணும்னு டிசைட் பண்ணணும். யாராவது ஹேட் பண்ணாங்கன்னு நீங்கள் அழறது தப்பே இல்லை. ஆனால் யாருக்காக அழறோம், எதுக்காக அழறோம்னு நல்லா யோசிச்சுக்கிட்டு
அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோ வேல்யூபிள் ஆனவங்கன்னா மட்டுமே அவங்களுக்காக நீங்கள் அழலாம். இன்னொன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
உங்களை தேடி தேடி வந்து பழகிக்கிட்டு உங்களை வேண்டாம் சீ போன்னு உதறிட்டு போனவங்க பின்னாடி ஒரு நாள் போகாதீங்க. உங்க மதிப்பை நீங்க கெடுக்காதீங்க. இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா?
ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம ஃபிஷ் ஃப்ரை ஏற்கனவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி ஸ்டைலில் நான் சேனக்கிழங்கு வச்சுட்டேன். இது செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா சப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய்.